அல்லாஹ் சொல்கிறான், எனவே அவர்கள் உம்மிடம் தமது வழக்குகளை சமர்ப்பிக்க வந்தால் விரும்பினால் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவதற்கும் அல்லது மறுத்து விடுவதற்கும் உமக்கு உரிமை உண்டு. நீர் மறுத்துவிட்டால் அவர்களால் எந்த தீங்கும் ஒருபோதும் உமக்கு செய்துவிட முடியாது. மேலும் தீர்ப்பு வழங்குவீராயின் அவர்களிடையே நீதியை கொண்டு தீர்ப்பு வழங்குவீராக. நிச்சயமாக அல்லாஹ் நீதியாளர்களை நேசிக்கிறான். இப்போ இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரசூல்லா பார்த்து அவங்க ஒரு வழக்கு கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோ. யார்? யூதர்கள் ஒரு வழக்கு கொண்டு வராங்க. விரும்பினால் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவதற்கும் அல்லது மறுத்து விடுவதற்கும் உமக்கு உரிமை உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, இது டெம்பரரி நீதிமன்றம்ன்ட்டு. ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு வந்தால் விரும்புனா எடுக்கும் கேஸு, விரும்புனா நான் ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்ல முடியாது. புரியுதா? நீதியை கொடுத்தாகணும். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீ பாரு, சும்மா இவனுங்க வருவானுங்க, சொன்னால் ஏற்றுக்குவானுங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டும் போவானுங்க. அந்த கேஸு எடுக்கலாமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிங்க. அல்லாஹ் சொல்கிறான், அது கேஸு நீங்கள் உங்கள் ஆப்ஷனு. தேவையில்லாமல் அவங்களுக்கு உட்காந்து விசாரித்து எல்லாத்தையும் பண்ணி எவிடன்ஸ்லாம் பார்த்து தீர்ப்பு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் சும்மா கேட்டோம், நாங்கள் எங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு, அப்புறம் எதுக்கு இங்கே வரீங்க? அப்போ அல்லாஹ் சொல்கிறான், விரும்பினால் நீர் மறுத்து வருவதற்கும் உரிமை உண்டு, அவர்களால் எந்த தீங்கும் ஒருபோதும் உமக்கு செய்துவிட முடியாது. மேலும் தீர்ப்பு வழங்குவதாக இருந்தால், அப்படி தீர்ப்பு வழங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு கேஸ் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் நியாயமாக தீர்ப்பு சொல்லுங்கங்கிற.